Thai Amavasai இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்புகள். யார் தர்ப்பணம் கொடுக்கலாம்? பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாமா? வீட்டில் தர்ப்பணம் தரும் முறை, தர்ப்பணம் கொடுக்கும்போது சொல்ல வேண்டிய மந்திரம், தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்ய உகந்த நேரம் மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. தை அமாவாசை இந்து சமயத்தில் மிக புனிதத்துவமான சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. தமிழ் மாதமான தை மாதம் வரக்கூடிய அமாவாசை தை அமாவாசை விரதம் என்று சிறப்பு பெற்றது. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாள் வந்தாலும் குறிப்பாக தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்வதற்காக வருடத்தில் மூன்று அமாவாசைகள் சிறப்பு பெற்றதாக கூறப்படுகின்றது. அவை ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசையாகும். தை மாதம் சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசிக்கிறார். ஜோதிட ரீதியாக சூரியன் பிதுர்காரகன் என்றும் சந்திரன் மாதுர்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். அமாவாசை என்பது மாதுர்காரகனும் பிதுர்காரகனும் ஒன்றாக இருக்கும் காலம் ஆகும். பிதுர்காரகனான சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் மாதமான தை மாதத்தில் வரும் அமாவாசை தினம் மிகுந்த முக்கியத்துவத்தை பெறுகின்றது. மேலும் ஆடி மாதம் வரும் அமாவாசையன்று நம் மூதாதையர்களை வரவேற்கும் நாம் தை அமாவாசையன்று அவர்களுக்கு விடை கொடுத்து பித்ருலோகம் அனுப்பி வைக்கின்றோம். ராமாயணத்தில் உயிர் நீத்த ஜடாயு என்ற கழுகு அரசனுக்கு மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி மகன் ஸ்தானத்தில் இருந்து இறுதி சடங்குகளை செய்து தர்ப்பணம் கொடுத்தது இந்த தை மாத அமாவாசையில்தான் என்று புராணங்கள் சொல்கின்றது.